மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். உந்தன் உயிரினிலே, உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின், உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்ந்திடுவாயே. உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை நீ உணர்ந்திடுவாயே. உந்தன் தர்மமென்னும் தவபலத்தால் மண்ணுலகை விண்ணுலகாய் மாற்றிடுவாயே. மனிதானி உந்தன் தர்மமென்னும் தவபலத்தால் மண்ணுலகை விண்ணுலகாய் மாற்றிடுவாயே. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். நீ பரம்பொருளின் உருவானவன், நீ பரம்பொருளின் உருவானவன். அன்பினில் நனைந்து என் இதயபூர்வமான கருணையில் சங்கமித்திருக்கக்கூடிய அனைத்து நல் இதயங்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், பரிபூரணமான நல்லாசிகள். நாம் துறம்பு உண்டு துறவு ஆட்கொண்ட நொடியிலே இருந்து நம்மை துளைக்கின்ற கேள்விகளுக்கு பதில் தர முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நான் எட்டியிருக்கிறேன். இருந்தாலும் இறைவன் எனக்கிட்டிருக்கக்கூடிய ஆணையை இந்த மண்ணில், இந்த மானுடத்தில் அனைவரிடத்திலும் கொண்டு சேர்ப்பதற்கான கடமையை நான் செய்ய வேண்டியவனாக இருக்கிறேன். அந்த இறை செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன்.
இந்த உலகத்தை கடவுள் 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 என்கிற பெரும் கருணையின் நிலைநாடித்தானே மக்கள் அத்துணை பேரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அலைமோதிக் கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம் வருகிறார்கள். பழனியிலே பாத யாத்திரை வந்தும் காவடி எடுத்தும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். கார்த்திகையில் விரதமிருந்து ஐயப்பனை நாடி லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே கூடுகிறார்கள். திருமலையில் வெங்கடேச பெருமானை திருப்பதியில் தரிசிப்பதற்காக நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் மணிக்கணக்கிலே நின்று தரிசிக்கிறார்கள். தேவாலயங்களிலே லட்சக்கணக்கான மக்கள் பரவிபதாவே என்று அந்த தேவனை தரிசிப்பதற்கு துடிக்கிறார்கள். மசூதிகளிலே மக்களெல்லாம் மண்டியிட்டு அல்லாவே அல்லாவே என்று அலைமோதுகிறார்கள். இப்படி மனிதகுலம் முழுவதும் இறைவனை காண வேண்டும், இறைவனை அடைய வேண்டும், இறைவனோடு கலந்துவிட வேண்டும். அந்த நாம் உணர முடியாத, கற்பனைகளுக்கும் கூடாத எட்டாத அந்த இன்னொரு உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் என்பதுதான் மனித குலத்தினுடைய ஆவலாக இருக்கிறது. அதை தேடித்தான் மனிதகுலம் முயற்சித்து கொண்டே இருக்கிறது. இந்த கடவுள் யார்? கடவுள் என்பது என்ன? கடவுள் என்பதற்கு என்ன வரையறை என்பதை மனிதகுலம் முடிவு செய்து கொண்டிருக்கிறது.
படைக்கிறவன் கடவுள். இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தை படைத்திருப்பவன் கடவுள். பாதுகாக்கின்றவன் கடவுள். இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நம்மையெல்லாம், இந்த உலகையெல்லாம் பாதுகாக்கின்றவன் கடவுள். நம்புகிறவர்களுக்கு என்றும் துணையிருப்பவன் கடவுள். அதனாலே தான் அந்த கடவுளை நாடி நாடி மக்கள் ஓடி ஓடி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். படைப்பவன் கடவுள், பாதுகாக்கின்றவன் கடவுள், துணை நிற்கின்றவன் கடவுள். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் பரம்பொருளாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை படைத்திருப்பவன், படைத்து கொண்டிருப்பவன் பரம்பொருளின் பிரதிநிதிகளாகிய மனிதர்களே என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எல்லாம் மாயை. இந்த உலகம் மாயை. இந்த உலக வாழ்க்கை மாயை. இந்த உலகத்தில் அனைத்தும் மாயை என்பதுதானே மனிதனுக்கான பேருண்மையாக நினைத்து கொண்டிருக்கிறான். மாயை என்றால் என்ன? இருப்பது போல் இருக்கும், ஆனால் அது இருக்காது. இருப்பது போல் காட்டும், அது இருக்காது. இருப்பது போல் இருந்து எல்லாம் இல்லாமல் போய்விடும், எல்லாம் பொய்யாக போய்விடும். அந்த பொய்தானே மாயை, அந்த பொய்தானே மாயை. அந்த மாயை களைந்து மனிதன் பேருண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் அனைத்தையும் படைத்திருக்கிறவன், படைத்து கொண்டிருக்கிறவன் மனிதனாகத்தானே இருக்கிறான். மனிதன் உயிர் வாழ்வதற்கான உணவை படைத்திருப்பவன் மனிதன்.
மனிதன் உண்டு மகிழ்ந்து வாழ்வதற்காக வீட்டை படைத்திருப்பவன் மனிதன். இந்த உலகம் முழுவதும் பயணிப்பதற்கான வாகனங்களை பைக்கும் காரும் ரயிலும் விமானமும் படைத்திருப்பவன் மனிதன். இந்த மண்ணிலே இருந்து இன்னொரு கோள்களுக்கு கூட, பிற கோள்களுக்கு கூட பயணிக்கக்கூடிய ராக்கெட்டுகளை படைத்திருக்கிறவன் மனிதன். இந்த உலகையே நொடிப்பொழுதில் அழித்துவிடக்கூடிய அணு ஆயுதங்களை படைத்திருக்கிறவன் மனிதன். உலகத்தின் நிகழ்வுகளையெல்லாம் உங்கள் கைகளுக்குள்ளே, உள்ளங்கைகளுக்குள்ளே சந்திக்கிற வாய்ப்பை அலைபேசிகளின் மூலமாக இறைவன் படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்திருக்கிறவன் மனிதன். இந்த உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய அனைத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறவன் மனிதன். இந்த உலகத்தில் மனிதனுக்கு துணையாக இருக்கின்றவன் மனிதன். அப்படியானால் இந்த உலகத்தை படைத்திருக்கக்கூடிய மனிதன், இந்த உலகத்தை படைத்திருப்பவன், பாதுகாத்து கொண்டிருக்கிறவன், துணை நிற்கிறவன் மனிதன். அந்த மனிதனே கடவுள். அந்த மனிதனே கடவுளாக இருக்கிறான். இந்த உலகத்தில் சாதிகளை படைத்திருப்பவனும் மனிதனே, சமயங்களை படைத்திருப்பவனும் மனிதனே, சன்மார்க்கங்களை படைத்திருப்பவனும் மனிதனே, மதங்களை படைத்திருப்பவனும் மனிதனே, இந்த உலகத்தில் கடவுளை படைத்திருப்பவனும் மனிதனே. இவைகளெல்லாம் மாயைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பொய்யாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதிகளும் பொய், சமயங்களும் பொய், மதங்களும் பொய், கடவுளும் பொய். மனிதன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் சாதிகள் இல்லை, சமயங்கள் இல்லை, மதங்கள் இல்லை, ஈசன் இல்லை, பெருமாள் இல்லை, முருகன் இல்லை, விநாயகர் இல்லை, பராசக்தி இல்லை, அல்லாஹ் இல்லை, இயேசு இல்லை. மனிதன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் எந்த கடவுளும் இல்லை.
சாதிகள் பொய், சமயங்கள் பொய், மதங்களும் பொய், கடவுளும் பொய். இந்த உலகத்தில் நிதர்சனமாக இன்றைய பேருண்மையாக உன்னால் உணரப்படுகிற மனிதனே, நீதான் மெய். இந்த உலகத்தின் கடவுள் மனிதனே. மனிதர்களே, நீங்கள்தான் இந்த உலகத்தின் கடவுள் என்பதை நீ உணர்ந்து விடுகிற பொழுது நீ ஞானம் பெற்றவனாகி விடுகிறாய். அந்த கடவுள் நிலையை முழுமைப்படுத்துவதற்காகத்தான் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் தர்மத்திற்கானது. இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தும் தர்மத்திற்கானது. தர்மத்திற்காக வாழ வேண்டும். தர்மத்தோடு வாழ வேண்டும். தர்மத்திற்காகவே வாழ வேண்டும் என்கிற ஞானத்தை மனிதன் எட்டுகிற பொழுது அந்த இறைத்தன்மையிலே முழுமை பெறுகிறான். அந்த முழுமை பெறுகிற பொழுது மனிதனால் இன்றைய உலகில் நிதர்சனமாக உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மெய்யான கடவுள் இந்த உலகத்தில் மனிதனே. மனிதானி, நீதான் இந்த உலகத்தின் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு தர்மத்திற்காக வாழ்ந்து, தர்மத்தோடு வாழ்ந்து, தர்மத்தை இந்த உலகத்தில் நிலைநிறுத்துகிற பொழுது இந்த உலகம், இந்த மண்ணுலகம் விண்ணுலகாய் வளரும். அந்த மகத்தான பாதையிலே பயணிக்கக்கூடிய ஞானத்தை அனைத்து மனிதர்களும் எட்ட வேண்டும். அனைத்து மனிதர்களும் எட்ட வேண்டும். இதுதான் இறை செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை நிதர்சனமாக்கக்கூடிய வாய்ப்பை எல்லா மனிதர்களும் எட்டுவதற்கு பரிபூரண நல்லாசிகள், பரிபூரண நல்லாசிகள், பரிபூரண நல்லாசிகள்.